இதை பற்றிலாம் எனக்கு அந்தளவுக்கு பெருசாக ஒன்றுமே தெரியாது. ஆனால் இது நான் கழட்டி பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஃபீல்.
டாடா சொல்லல அப்ப என்ன?
வருத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒத்து வருமா? வருத்து பொருள் அந்த மாதிரி வருமா?
நீ உங்க அண்ணால பாத்தியா?
மைண்ட் ப்ளோயிங் வேற மாதிரி வருமா?
பண்ணிட்ட கொடு.
அதே கேட்டுக்கிட்டு இருந்ததை நாலடி தூரத்துல பார்த்தேன் வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா.
இங்கே அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Ram சிப்புங்க. இது வந்து நம்ம Server box லேருந்து தான் இதை எடுத்து காட்டியிருக்குங்க. ஆனால் எல்லா பொருளையுமே இருக்கும். லேப்டாப்பில் இருக்கும், மொபைலில் இருக்கும், Server box இல் இருக்கும், இன்டர்நெட் எல்லா இன்டர்நெட்டை எது எதெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அதில் எல்லாத்துலேயுமே இதுமாரி ரேமுன்னு இருக்கும். ஆனால் வித்தியாச வித்தியாசமான வத விக அதாவது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வாய் கொளாருது மக்களே. சும்மா இருக்கும் எல்லாமே. ஒன்று ஒன்றும் பார்க்க ஒவ்வொரு மாதிரி சின்னசாக இருக்கும், பெருசாக இருக்கும், கோணலாக இருக்கும், மணலாக இருக்கும், பட்டையாக இருக்கும், ஒல்லியாக இருக்கும், அந்த மாதிரி நிறையா இருக்கும். இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போ இது
கிழவி.
பார்த்திங்கன்னா இதை வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராப்பில் அதிக ரேட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. இது எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, தங்கம் மாரி. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தனியாக, காப்பர் தனியாக எல்லாம் பிரித்து எடுப்பாங்க. இந்த மேலே இருக்கிற போர்டுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா நெருப்பில்
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எல்லாம் பேசி எல்லாம் பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறது, இந்த பணத்தை எரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்தமாரி இதை எரித்து நல்லா சாம்பலாக்கி அதை உருக்கி நம்ம நேரத்துக்கு மக்களை புரியாத பேசிக்கின்னு நம்ம போயிட்டு டேரெக்டாக யூடியூப்லேயே Video இருக்கும். நான் தூக்கிட்டு வந்து உங்களுக்கு அதே காட்டிடுறேன். காப்பிரைட் கொடுக்காத வரைக்கும் சந்தோஷம். நல்லா அந்த கோழிலாம் தூக்குவாங்களா, அந்தமாரி ஒரு மிஷினை தூக்கி நல்லா போர்டெல்லாம் க்ளீனாக சுட்டு அதை நல்லா கீழே ஒரு இடத்துல கும்பலாக கொட்டி அப்புறம் சாணி கடியில் வரக்கி கடியில் வச்சு நல்லா கொளுத்தி விட்டு எரி விட்டு தக தகன்னு அதுக்கப்புறமாலாம் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு இது பொடி மாரி ஆகிற நிலமையில இருக்கும். அப்போ தூக்கி நம்ம இந்த காங்கிரீட் அரைக்கிற மாரி ஒரு மிஷின் இருக்கும், அதில் போட்டு நல்லா பொடி பண்ணி அது கூட மைதா மாவு கலந்து, சும்மா மைதான்னு சொன்னேன், மைதா கிடையாது, அதை நல்லா மைதாவில் போட்டு பையோ பையில் கொட்டி பையோடு தூக்கி நெருப்பில் வச்சு நல்லா அப்படியே அந்த லாவா நெருப்பு குழம்பு மாரி வந்தப்புறம் தூக்கி ஒரு குழியில் ஊற்றி அதை எடுத்தால் காப்பர் ரெடி. மேலே இருக்கிற போர்டு இப்படி தான் எடுக்குவாங்க மக்களே, தெரிஞ்சுக்காங்க, புரிஞ்சுக்காங்க. அப்புறமா லாஸ்ட்டாக ட்ரம்மில் போட்டு குளிப்பாட்டினா முடிஞ்சிச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் Video பார்த்தோம், ஆ ஏ டு பி. அவர் வந்து இதுமாரி ரேமு இந்த சிப்புலேருந்து தங்கம் எடுக்கிறது Video போட்டிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா செலவு பண்ணி வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு தான் தங்கமே வந்திருக்கு. அவ்வளோ கெமிக்கலு, அவ்வளோ நம்மளுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் என்னன்னாலே வருன்றாரு. அந்த அளவுக்கு நம்ம என்னத்துக்கு சரி ரிஸ்க் எடுத்துன்னு சிம்பிளாக நாம் பாட்டுன்னு அதிக ரேட்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தள்ளி விட்டு போயிட்டே இருந்துருவோம். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா சர்வரோட பாக்ஸோட போர்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எந்த பயனும் கிடையாது இதால். இருந்தாலையும் இதுவும் ஒரு அதே ரேட்டுக்கு போகாது. இருந்தாலும் நம்ம இதையும் கழட்டி இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா போர்டுங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பொடி பண்ணி அதை வந்து அப்படியே சாம்பலாக்கி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது உருக்கி மறுபடியும் காப்பராக நம்மளுக்கு வந்து வரும்.
இங்க இருந்து தானே ஒன்று எடுக்கணும். ஏன் ஜாயின் பண்ணி தான் பிடிச்சிருக்காங்க. அங்கே ஒரு பிட்டு இருக்குது.
ஆனால் இது மறுபடியும் ரீசைக்கிளாக பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் பழைய மாடலு, போனது போவா போயிட்டு இருக்கணும்.
ம்.
இது வந்து நம்மளுக்கு தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணுற இடத்துல வந்து வேணான்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நம்மள எடுத்துக்க சொல்லிவிட்டு. அதனால் இதில் வந்து நம்ம ஒன்றும்
ஸ்டாரா இல்லைங்க, லைட்டு கொஞ்சம்.
இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல, ரேமுன்றது தெரியும். ஆனால் இது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் த இதை பற்றி நம்ம எதுவும் படிக்கலை, இதை பற்றி தெரிஞ்சுக்கலனாலையும் இதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே கொஞ்சம் சூப்பராக இருந்த மாரி இருந்துச்சு. என்னான்னு தெரியல. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கும்போது அந்தளவுக்கு நல்லா தெரியாது, ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சிச்சு. ஒன்றும் இல்லை, இது பார்த்திங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு ஒரு பட்டன் மாரி இருக்கும். பட்டன் வேணால் சும்மா லாக் மாரி இருக்கும். அந்த லாக் எடுத்துகிட்டு நம்ம இதை வெளியே எடுத்தோங்கன்னா அசால்ட்டாக வெளியே ஈஸியாக சிம்பிளாக வந்துடும். ஆனால் இது எடுத்துகிட்டு நான் போட்ட முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பார்த்திங்கன்னா அதில் உள்ளார தான் அதில் தான் தங்கம் இருக்கும். அது வந்து பிரித்து இந்த நல்லா கொஞ்சம் கெமிக்கல் அது இது கலந்து எடுப்பாங்க. நம்மளுக்கு என்ன கெமிக்கல் அது சும்மா தெரியாது தெரியாத நம்ம ரொம்ப தலையை போட்டு கெடுத்துக்கூடாது. தெரியாது தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை, ஆனால் இதில் தெரிஞ்சுக்கிறனால எந்த பயனும் இல்லைன்னு சொல்லிட்டு பூட்டினா பூட்டவே முடியல. சரி அவங்க வேறு எடுத்துகிட்டு போகிறவங்க வேறு பக்கமே இருந்தாங்களா, சரி என்னடா இது பூட்டிக்கோ பூட்டிக்கோன்னு சொல்லிட்டு போட்டனாலையும் பூட்டவே இல்லை. கடைசியில் யாருக்கும் தெரியாமல் லைட்டாக அப்படியே வச்சு அமுத்தி விட்டுறலான்னு பார்த்தேன். ஆனால் கையும் களவுமா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் கம்முன்னு Video முடிச்சு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?